அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆறாம் வகுப்பு முதல் பருவம் அலகு இரண்டு விசையும் இயக்கமும் இந்த பாடத்தை பற்றி விரிவாக பார்ப்போம். இயக்கம் மற்றும் ஓய்வு நிலை இது ரெண்டும் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஓய்வு நிலை அப்படின்னா ஒரு பொருள் வச்ச இடத்துல அங்கேயே அப்படியே இருக்கு அப்படின்னா அந்த பொருள் ஓய்வு நிலையில அப்படியே இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு இடத்துல வச்ச பொருள் இன்னொரு இடத்துல மாத்தி வைக்கிறோம் அப்படின்றப்போ அங்க இயக்கம் நடந்திருக்கு. இயக்கம் நடக்கணும் அப்படின்னா அங்கே இழுத்தல் அல்லது தள்ளுதல் இது ரெண்டுல ஏதாவது ஒரு செயல் நடைபெற்றாதான் இயக்கம் அப்படின்றது அந்த இடத்துல நடைபெறும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு மேஜை மேல book இருக்கு. அந்த புக்கை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி இருக்கு. அப்பனா அங்க என்ன அர்த்தம்? புக்கை அந்த இடத்துல இருந்து எடுத்து நீங்க இன்னொரு இடத்துல வச்சிருக்கீங்க. அப்ப அங்க இருந்து அந்த பொருள் நகர்த்தப்பட்டிருக்கு. இழுத்தல் அல்லது தள்ளுதல் அந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நடைபெற்று புக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு மாறி இருக்கு. ஓய்வு இயக்கம் அப்படின்றது எல்லாருக்கும் ஒரே மாதிரி தெரியாது. இந்த படத்தை எடுத்துக்கோங்க. இந்த படத்துல ஒருத்தர் படகுல போயிட்டு இருக்காங்க. படகுல இருக்கிறவருக்கு படகுலயே தான் அவர் உட்கார்ந்துருக்காரு. படகை விட்டு அவர் வெளியில போகல. அப்ப அவர் வந்து ஓய்வு நிலையில இருக்காரு. இதே அது கரையில இருந்து பாக்குறாங்கன்னா அவர் வந்து தண்ணி இருக்கிற இடத்துல இருந்து கரையை நோக்கி நகர்ந்து வர்றாரு. அப்ப வெளியில கரையில இருந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு அவர் வந்து இயக்க நிலையில இருக்கிறாரு. இது மாதிரி இடத்திற்கு ஏத்த மாதிரி ஓய்வு நிலையும் இயக்க நிலையும் மாறுபடும். அடுத்து ஊஞ்சல். ஊஞ்சல்ல ரம்யா ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ரம்யாவை பொறுத்த வரைக்கும் ஊஞ்சல்ல அவங்க ஓய்வு நிலையில உட்கார்ந்துருக்காங்க. அவங்க எந்த வேலையுமே செய்யல, உட்கார்ந்துதான் இருக்காங்க. ஆனா ஊஞ்சலை தள்ளி விடுறவரோட பார்வையில அவ வந்து ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கா, அதாவது இயக்க நிலையில இருக்கா. அப்ப ரம்யாவை பொறுத்த வரைக்கும் ரம்யா ஓய்வு நிலையிலையும், ஊஞ்சலை ஆட்டி விடுறவரை பொறுத்த வரைக்கும் ரம்யா இயக்க நிலையிலையும் இருக்காங்க. இது மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காங்க. மிதிவண்டி. மிதிவண்டியை ஓட்டக்கூடிய நிஷாவை பொறுத்த வரைக்கும் நிஷா ஓய்வு நிலையில இருக்காங்க. ஆனா மிதிவண்டிய அருகில இருந்து பாக்குறவங்களுக்கு நிஷா மிதிவண்டியோட சேர்த்து இயக்க நிலையில இருக்கிறாங்க. இந்த மாதிரி பார்வைக்கு ஏத்த மாதிரி ஓய்வு நிலையும் இயக்க நிலையும் மாறுபடும். இது மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காங்க. நம்ம நடந்து போகும் பொழுது நிலாவை பார்த்துக்கிட்டே போனோம்னா நிலா நம்மள கூட நடந்து வந்துட்டே இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா உண்மையிலே வந்து நிலா வந்து நகரல, ஒரே இடத்துலதான் இருக்கு. நிலாவை பொறுத்த வரைக்கும் நிலா அதே இடத்துலதான் இருக்கு, ஓய்வு நிலையில இருக்கு. நீங்க பார்க்கும்போது உங்க கண்ணுக்கு அது இயக்க நிலையா தெரியுது. இந்த மாதிரி சில நிகழ்வுகளை வச்சு இந்தியால பழங்கால வானியல் ஆய்வாளர் ஆரியப்பட்டா வந்து பூமியை பத்தி சொல்லியிருக்காங்க. இப்ப வானத்தை பார்க்கும் பொழுது வானத்துல உள்ள நட்சத்திரங்கள் எல்லாம் கிழக்குல இருந்து மேற்காக செல்ற மாதிரி தெரியறதுனால பூமி வந்து மேற்குல இருந்து கிழக்காகத்தான் வந்து வட்டப்பாதையில சுத்துது. அதாவது நீள்வட்ட பாதையில் சுத்தும் பொழுது கிழக்கு திசையிலிருந்து மேற்கு திசை நோக்கி தான் சுத்துது அப்படின்றத அவர் வந்து கணிச்சிருக்காரு.
அடுத்து விசை. விசைனா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொருள் இருக்கு, அதன் மேல வந்து ஒரு உயிருள்ள காரணியின் மூலமோ இல்ல உயிரற்ற காரணியின் மூலமோ இழுத்தல் அல்லது தள்ளுதல், இது ரெண்டுல ஏதோ ஒரு செயல் நடைபெறுது இல்லையா, அந்த செயலுக்கு பேரு தான் விசை அப்படின்னு சொல்றோம். இந்த விசையை வந்து இரண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஒண்ணு தொடு விசை, இன்னொன்னு தொடா விசை. தொடு விசை அப்படின்றது மாட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க அப்படின்னா திடீர்னு அதை நிப்பாட்டுறாங்க, அந்த கயிறை பிடிச்சி இழுக்கிறாங்க, அங்க விசை செலுத்தப்படுது, மாட்டு வண்டி நிக்கிது, அது பேரு தொடு விசை. தொடா விசை அப்படின்றது காந்த விசை, புவியீர்ப்பு விசை, இதன் மூலியமா நடக்கக்கூடியது தொடா விசை. இரண்டு காந்தங்களை பக்கத்துல பக்கத்துல வைக்கிறீங்கன்னா அதோட திசைகள் வந்து எதிரெதிர் திசைகள் பக்கத்துல நீங்க வைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அது ரெண்டும் பொருந்தும். அது வந்து காந்த விசை. புவியீர்ப்பு விசைனா இப்போ நீங்க எந்த பொருளை மேல இருந்து கீழே போடுறீங்க அப்படின்றப்போ அது கீழே வந்து விழுகுது இல்லையா, அது புவியீர்ப்பு விசை. இப்ப நீங்க கையில இருந்து ஒரு பொருளை போடுறீங்க அப்படின்றப்போ அது தொடு விசையில வந்துருது. தொடா விசை அப்படின்றது ஒரு மரம் இருக்கு, மரத்துல தென்னை மரம் எடுத்துக்கோங்க, தென்னை மரத்துல இருந்து தேங்காய் கீழே விழுகுது. இந்த விசையில வந்து தொடா விசை புவியீர்ப்பு விசையை மையமாக வச்சு நடைபெறுது. ஒரு சின்ன படம் கொடுத்திருக்காங்க. உயிருள்ள காரணிகள், உயிரற்ற காரணிகள். இந்த ரெண்டு காரணிகள் மூலியமாக விசை ஒன்று செயல்படுது. அந்த விசையை வந்து ரெண்டா பிரிக்கிறாங்க, தொடு விசை, தொடா விசை. இப்போ பொருளின் மீது விசை செயல்படும் பொழுது அந்த விசையானது அந்த பொருளை ஓய்வு நிலையிலிருந்து இயக்க நிலைக்கோ அல்லது இயக்க நிலையிலிருந்து ஓய்வு நிலைக்கோ கொண்டு வருது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு பந்தை நீங்க எட்டி உதைக்கிறீங்க அப்படின்றப்போ ஓய்வு நிலையில இருக்கக்கூடிய பந்து இயக்க நிலைக்கு மாறுது. மாட்டு வண்டி சென்று போய்கிட்டு இருக்க அதை நீங்க கயிறை பிடிச்சி இழுத்து நிப்பாட்டும் போது நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு நிறுத்தப்படுது. அப்போ ஓய்வு நிலைக்கு வருகிறது, இயக்க நிலையிலிருந்து ஓய்வு நிலைக்கு வருது. விசை ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள்ல அடுத்தது வந்து ஒரு பொருளோட திசையை மாற்றுறதுக்கும் விசை வந்து பயன்படுது. அதோட வேகத்தையும் திசையையும் மாற்றமடைய செய்யறதுக்கும் விசை வந்து பயன்படுது. எடுத்துக்காட்டு வந்து மட்டை வீரர் பந்தை வேகமா அடிக்கும் பொழுது அந்த பொருளோட திசையும் மாறுது, அந்த பொருளின் வேகமும் மாறுது. ஒரு பொருளின் மீது விசை செயல்படும் பொழுது அப்பொருள் விரிவடையவோ அல்லது சுருங்கவோ செய்யுது. எடுத்துக்காட்டு ஒரு நெகிழி பட்டையை இழுக்கும் பொழுது அதோட விசையானது செயல்பட்டு அவற்றின் வடி படிவம் மாறுபடுது அப்படின்றத எடுத்துக்காட்டுக்கு கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. விசையானது இங்கிட்டு மூணு பாயிண்ட், இங்கிட்டு மூணு பாயிண்ட் எழுத சொல்லியிருக்காங்க. ஒரு பொருளை ஓய்வு நிலையிலிருந்து இயக்க நிலைக்கு கொண்டு வருகிறது. இரண்டாவது பாயிண்ட் இயக்க நிலையிலிருந்து ஓய்வு நிலைக்கு கொண்டு வருகிறது. மூன்றாவது பாயிண்ட் வேகத்தை அதிகரிக்கிறது, வேகத்தை மாற்றுகிறது. நான்காவது பாயிண்ட் பொருளின் வேகத்தை அதிகரிக்கவோ குறைக்கவோ பயன்படுகிறது. பொருளின் வடிவத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. பொருளின் திசையை மாற்ற பயன்படுகிறது. அடுத்து விசை கொடுத்துருக்காங்க. தொடு விசை, தொடா விசை. தொடு விசைக்கு வந்து கால்பந்து உதைத்தல், தொடா விசைக்கு காந்தம் இரும்பை கவர்தல் கொடுத்துருக்காங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் வந்து தொடா விசைக்கு வந்து மரத்திலிருந்து தேங்காய் விழுகுதல், தென்னை மரத்திலிருந்து தேங்காய் விழுதல்.
தொடு விசைக்கு புத்தகத்தை மேஜையில் ஒரு முனையிலிருந்து மறுமுனைக்கு நகர்த்தி வைத்தல். அடுத்து நான்கு வகையான இயக்கத்தின் வகைகள் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பென்சில். பென்சில் வந்து அது அச்சை பொறுத்து சுழலுது. அடுத்து இரண்டாவது வந்து வட்டப்பாதையில் இயங்குகிறது. மூன்றாவது நேர்கோட்டில் இயங்குகிறது. நான்காவது அலைவு இயக்கத்தை மேற்கொள்கிறது. முதல் படத்துல வந்து பென்சிலை திருவுறாங்க. அப்போ மைய அச்சை பொறுத்து அது சுழல்கிறதா, அப்ப இதுக்கு வந்து தற்சுழற்சி இயக்கம் அப்படின்னு பேரு. இரண்டாவது வந்து வட்டப்பாதையில், வட்ட ரவுண்டாவே ஃபுல்லா போட்டுடுறாங்கன்னா அது வட்டப்பாதையில் இயங்குகிறது. அரை வட்டம் மட்டும் வருது அப்படின்னா வளைவு பாதைன்னு வரும். மூன்றாவது நேர்கோட்டு, நேர்கோடு ஒரு நேரா ஸ்ட்ரெயிட்டா ஒரு கோடு வருதுன்னா அது நேர்கோட்டு இயக்கம். நான்காவது அலைவு இயக்கம். பென்சில் வந்து முன்னும் பின்னுமா செய்யறதுனால அது அலைவு இயக்கத்துல வருது. அடுத்து ஒரு காகிதத்தை தூக்கி போட்டா அது வளைவு பாதையில் போகும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஈ எப்படி நகருது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு சீரற்ற பாதையா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அது எப்படி போகும்னே சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி வரக்கூடியதெல்லாம் சீரற்ற பாதை, சீரற்ற இயக்கம் அதுல வரும். ஒவ்வொன்றுக்கும் எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ வளைவு பாதை இயக்கம் அப்படின்னா அந்த பாதையின் திசையை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடியது வளைவு பாதை இயக்கம். அதாவது ஸ்ட்ரெயிட்டா போகாது, முதல்ல போகையில கீழே இருந்து போகும், ஒரு குறிப்பிட்ட அளவு மேலே போன பிறகு மறுபடியும் கீழே நோக்கி இறங்கி வரும். இதுதான் வளைவு பாதை இயக்கம். வட்டப்பாதை இயக்கம், அதுக்கு வந்து ஒரு கயிற்றின் முனையில ஒரு கல்லை கட்டி நீங்க சுத்துனீங்கன்னா சென்டர் ஒரு பாயிண்ட் இருக்கும். ஆனா வட்டமா அது வட்ட வடிவுல சுத்தும் இல்லையா, அது வந்து வட்டப்பாதை இயக்கம். தற்சுழற்சி இயக்கம்ன்றது ஒரு அச்சினை மையமாக கொண்டு அது சுழலுது அப்படின்னா அது வந்து தற்சுழற்சி இயக்கம். எடுத்துக்காட்டு வந்து பம்பரத்தோட இயக்கம் கொடுத்திருக்காங்க. அடுத்து அலைவு இயக்கம் அப்படின்றது ஒரு புள்ளிய மையமாக முன்னும் பின்னுமாகவோ அல்லது இடவலமாகவோ மாறி மாறி நகருதுன்னா அந்த பொருளுக்கு பேரு, அந்த பொருளின் இயக்கத்திற்கு பேரு வளைவு இயக்கம். எடுத்துக்காட்டு தனி ஊசல் கொடுத்துருக்காங்க. தனி ஊசல்ன்றது சென்டர்ல ஒரு நூலை கட்டி அதுல ஒரு கல் கட்டி தொங்க விட்டுருவாங்க. அதை நீங்க இழுத்து விடும்போது முன்னும் பின்னுமா அசைஞ்சுக்கிட்டே இருக்கும். அதுதான் தனி ஊசல். அடுத்து ஒழுங்கற்ற இயக்கம். ஒழுங்கற்ற இயக்கம் வந்து வெவ்வேறு திசையில பொருள் நகர்ந்துகிட்டே இருக்கும். இப்ப வந்து வளைவு பாதை, வட் வட்டப்பாதை சென்ட்ரா ஒரு புள்ளியை வச்சு ரவுண்டா சுத்தும். வளைவு பாதை அப்படின்றது திசையை மாத்திக்கிட்டு இருக்கும். ஒழுங்கற்ற இயக்கம்ன்றது வந்து திசையை வெவ்வேறு பகுதியில மாற்றும். எடுத்துக்காட்டு இப்ப ஈ பறக்குதுன்னா அது எந்த இடத்துக்கு நகருது, எப்படி திசையை மாத்துதுன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா, அது வந்து ஒழுங்கற்ற இயக்கம். ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது நேர்கோட்டு இயக்கம், அடுத்து இருக்கக்கூடியது வளைவு பாதை இயக்கம், மூன்றாவது இருக்கக்கூடியது வட்டப்பாதை இயக்கம், நான்காவது ஒழுங்கற்ற இயக்கம், ஐந்தாவது அலைவு இயக்கம். மொத்தம் அஞ்சு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஐந்து படம் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு பெரிய அட்டவணை கொடுத்துருக்காங்க.
அது என்னென்ன இயக்கம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுபவர், ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறவங்க வந்து நேராக ஓடுவாங்க அப்படின்றப்போ அது நேர்கோட்டு இயக்கம். மரத்திலிருந்து தானாக தேங்காய் விழுவது நேர்கோட்டு இயக்கம். கேரம் விளையாடுவதில் காய்களின் இயக்கம் வந்து ஒழுங்கற்ற இயக்கம். நம்ம நீங்க காயினை அடிக்கிறீங்க அப்படின்னா அது எந்த பக்கம் மூவ் ஆகுதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்ப அது ஒழுங்கற்ற இயக்கம். கொசு மற்றும் ஈக்களின் இயக்கம் ஒழுங்கற்ற இயக்கம். இதய துடிப்பு வந்து அலைவு இயக்கம். முன்னும் பின்னுமா இல்லைன்னா வ இடது வலது வருது அப்படின்னா அது அலைவு இயக்கம் சொல்லியிருக்கோம் இல்லையா? அதனால இதய துடிப்பு அலைவு இயக்கம். ஊஞ்சலில் ஆடும் குழந்தையின் இயக்கம் இயக்கம் அலைவு இயக்கம். கடிகார முள்ளின் இயக்கம் தற்சுழற்சி இயக்கம். தன்னையே சுத்திக்குது இல்லையா, தற்சுழற்சி இயக்கம். யானை தனது காதுகளை அசைத்தல், முன்னும் பின்னுமா அசையும். அப்போ அது என்ன இயக்கம்? அது அலைவு இயக்கம். குறிப்பிட்ட கோணத்தில் வீசப்படும் கல், கல் வந்து வளைவு பாதை இயக்கம். கூட்டம் மிகுந்த கடைத்தெருவில் மக்களின் இயக்கம். மக்கள் நகர்றாங்க, எங்கிட்டு நகர்றாங்க அப்படின்றத நம்ம கணிச்சு சொல்ல முடியாது. அப்ப அது என்ன இயக்கம்? ஒழுங்கற்ற இயக்கம். வட்ட வடிவ தடகள பாதையில் ஓட்டப்பந்தய வீரரின் இயக்கம். ஃபர்ஸ்ட் கொடுத்திருந்தது ஓட்டப்பந்தயம் மட்டும் கொடுத்திருக்காங்க, அதனால நம்ம நேர்கோட்டு இயக்கம். இதுல வட்ட வடிவ தடகள பாதைன்னு அதுலயே வந்துருச்சு. அப்ப இது வட்ட வடிவ இயக்கம். அப்ப வட்ட வடிவத்துல நடக்கக்கூடிய இயக்கம் வட்ட இயக்கம். பூமியை சுற்றி வரும் நிலவின் இயக்கம் வட்ட இயக்கம். ஒரு பொருளை சுற்றி வருது, அப்ப வட்ட இயக்கம். பூமியின் இயக்கம் அப்படின்னா பூமி தன்னைத்தானே சுத்துது, த தற்சுழற்சி இயக்கம். பூமியின் இயக்கம்னு கேட்டா தற்சுழற்சி இயக்கம், தன்னைத்தானே சுத்திக்குது. பூமியை சுற்றி வரும் நிலவின் இயக்கம்னு கேட்கும்போது பூமியை தான் நிலவு சுத்துது அப்படின்றப்ப அது வட்ட இயக்கம். கால்பந்தாட்ட மைதானத்தில் உதைக்கப்படும் பந்தின் இயக்கம் அரைவட்ட இயக்கம். ஒரு குறிப்பிட்ட வேகத்துல மேல போய் மறுபடியும் கீழே வந்து விழுகும் இல்லையா, அப்ப வட்டப்பாதை இயக்கம். பம்பரத்தின் இயக்கம் ஒரு அச்ச மையமாக கொண்டு சுழல்னா தற்சுழற்சி இயக்கம். காற்றில் ஆடும் கொடியின் இயக்கம் முன்னும் பின்னும் ஆடும், அப்ப அலைவு இயக்கம். வளைவு பாதையில் செல்லும் வாகனத்தின் இயக்கம், வளைவு பாதைன்னு அதுலயே வந்துருச்சு, அப்ப வளைவு இயக்கம், வளைவு பாதை இயக்கம். மரம் வெட்டுபவர் ரம்பத்தால் மரத்தை அறுத்தல். ஒரு ரம்பம் வச்சுட்டாங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா அப்படியே தான் இருப்பாங்க அப்படின்றப்ப அது நேர்கோட்டு இயக்கம். நீர் அலையின் இயக்கம் அலைவு இயக்கம். மருத்துவர் ஊசியில் உள்ள பிஸ்டனின் இயக்கம் நேர்கோட்டு இயக்கம். நேர எடுத்து நேரா தான் அமுக்குவாங்க, அப்ப நேர்கோட்டு இயக்கம். பந்தின் இயக்கம் வந்து அலைவு இயக்கம்.
அடுத்து கால ஒழுங்கு இயக்கம், கால ஒழுங்கற்ற இயக்கம் கொடுத்துருக்காங்க. கால ஒழுங்கு இயக்கம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில திருப்பி திருப்பி அந்த இயக்கம் நடந்துகிட்டே இருக்கும், அது கால ஒழுங்கு இயக்கம். கால ஒழுங்கற்ற இயக்கம் அப்படின்றது எந்த இடைவெளியில அது திருப்பி நடக்கும் அப்படின்றத சொல்ல முடியும். எவ்வளவு இடைவெளியில அது திரும்ப நிகழும் அப்படின்றத நம்ம கணக்கிட முடியாது. இப்ப கடிகாரம், கடிகாரம்ன்றது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து அந்த கீழே உள்ள பெல் வந்து அடிச்சுட்டே இருக்கும். அப்ப அதோட காலம் வந்து நம்ம கணிச்சு சொல்ல முடியுது. அப்ப இது கால ஒழுங்கு இயக்கம். அப்ப காற்றுல ஆடுற கொடி எடுத்துக்கோங்க, அது காற்றுக்கு ஏத்த மாதிரி வேகமாகவோ குறைவான வேகத்திலேயோ ஆடும் அப்படின்றப்ப அது ஒரு சீரற்ற இயக்கம், சீரற்ற அலைவு இயக்கம் அல்லது கால ஒழுங்கற்ற இயக்கம் அப்படின்னு சொல்றோம். பூமி இப்ப சூரியனை சுற்றி வருது, இல்லைன்னா பூமியை நிலா சுற்றி வருது. இது வந்து கால ஒழுங்கு இயக்கம். கால ஒழுங்கற்ற இயக்கம், ஊஞ்சல்ல ஒரு குழந்தை உட்காந்து ஆடிட்டு இருக்கு, அது என்ன வேகத்துல ஆடுதுன்னு நம்ம வந்து கணிச்சு சொல்ல முடியாது. எல்லா வேகமும் எல்லா குழந்தைகளும் ஊஞ்சல்ல இந்த வேகத்துலதான் ஆடுவாங்க அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. இது கால ஒழுங்கற்ற அலைவு இயக்கம். கால ஒழுங்கற்ற இயக்கம், அலைவு இயக்கம். சில கணக்குகள் கொடுத்துருக்காங்க வேகம் சம்பந்தமா. இப்போ நூற்றி அறுபது கிலோமீட்டர் தொலைவை ரெண்டு மணி நேரத்தில் கடக்குறாங்க அப்படின்னா நூற்றி அறுபது பை ரெண்டு, ஓர் எட்டு எட்டு இரட்டா பதினாறு, அப்போ எண்பது கிலோமீட்டர். அடுத்து இரநூறு கிலோமீட்டர் தொலைவை நான்கு மணி நேரத்தில்னா இரநூறு வகுத்தல் நான்கு, ஐநான்கு இருபது, அப்போ ஐம்பது கிலோமீட்டர். அடுத்து முந்நூறு கிலோமீட்டர் தொலைவு ஐந்து மணி நேரத்தில்னா முந்நூறு பை ஐந்து, ஐயாயிரம் முப்பது, அறுபது கிலோமீட்டர். இப்போ இதை வச்சு பார்த்தா வேகமாக சென்ற வாகனம் வந்து மகிழுந்து, மெதுவாக சென்ற வாகனம் வந்து பேருந்து. இப்போ உங்களுக்கு ஃபார்முலாஸ் கொடுத்துருக்காங்க. ஓர் அலகு காலத்தில் ஒரு பொருள் கடந்த தொலைவு, அதுதான் வேகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு பொருள் வந்து டி தொலைவினை டி இடைவெளியில் கடந்திருக்கு அப்படின்னா வேகம்ன்றது எஸ், கடந்த தொலைவுன்றது டி, எடுத்துக்கொண்ட காலம்ன்றது time T, T by T. ஒரு பொருள் வந்து ஒரு மீட்டரை கடக்கிறதுக்கு ரெண்டு நொடியில கலந்து கடக்குது, அப்போ மீட்டர் பை இரண்டு வினாடிகள்.
இப்போ எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு பொருள் வந்து பத்து மீட்டர் தொலைவுல வந்து ரெண்டு நொடியில கடந்துருது அப்படின்னா கடந்த தொலைவு அப்படின்றது பத்து மீட்டர், எடுத்துக்கொண்ட காலம்ன்றது ரெண்டு வினாடி. அப்போ பத்து பை ரெண்டு, பத்து பை ரெண்டுனா ஐ ரெண்டா பத்து, அப்போ ஐந்து வினாடிகள். இப்போ பத்து பை ரெண்டு அடிச்சா ஐந்து, அப்போ ஐந்து மீட்டர் பை வினாடிகள். இந்த மாதிரி சில கணக்குகள் கொடுத்துருக்காங்க. இப்போ வேகம் வேணும்னா கடந்த தொலைவு பை எடுத்துக்கொண்ட காலம். இந்த ஃபார்முலாவை வச்சு நம்ம கடந்த தொலைவும் கண்டுபிடிக்கலாம், எடுத்துக்கொண்ட காலமும் கண்டுபிடிக்கலாம். இப்போ கடந்த தொலைவு வேணும் அப்படின்னா எடுத்துக்கொண்ட காலம் பெருக்கல் வேகம், T equal to S into T. அதே இது உங்களுக்கு டி டைம் தேவைப்படுது, எடுத்துக்கொண்ட காலம் தேவைப்படுது அப்படின்னா கடந்த தொலைவு டி வகுத்தல் வேகம் செகண்ட். சில கணக்குகள்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து சீரான இயக்கம், சீரற்ற இயக்கம் பற்றி பார்ப்போம். சீரான இயக்கம், சீரற்ற இயக்கம் அப்படின்றது உங்களுக்கு இதில் டீட்டெயில்டாக கொடுக்கல, ஒரு சின்ன ஒரு சாம்பிள் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. சீரான இயக்கம்ன்றதுக்கு ஒரு ட்ரெயின் கொடுத்துருக்காங்க. ட்ரெயின் வந்து என்ன வேகத்தில் ஆரம்பிக்குதோ அதே வேகத்தில் போய் ஸ்டாப் ஆகாது. அப்போ அது ஒரு சீரற்ற இயக்கம். ஆனால் ஸ்டார்ட் பண்ண இடத்துலேருந்து சில கிலோமீட்டர்கள் மட்டும் ஒரே வேகத்தில் போயிருக்கும். அப்போ அதை வந்து சீரான வேகம், சீரான இயக்கம். அந்த சீரான வேகத்தில் சென்றக்கூடிய அந்த இயக்கத்தை சீரான இயக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இல்லை டீட்டெயில் வந்து நிறையா கொடுக்கல, ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இயக்கங்கள், இயக்கம் அப்படின்றது ஒரு பொருளை ரெண் ஒன்றுக்கு மேற்பட்ட இயக்கமும் நடக்கும். இப்போ சைக்கிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வீல் வந்து சுழற்சி இயக்கத்துலையும், சைக்கிள் மொத்தமாக நீங்கள் வெளியிலேருந்து பார்க்கும்போது நேர்கோட்டு இயக்கத்துலையும் செல்லுது. அப்போ ஒரே பொருளில் வந்து இரண்டு இயக்கம் நடை நடைபெறுது. இது வந்து கூட்டு இயக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தையல் இயந்திரம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தையல் ஊசி, தையல் ஊசி, சக்கரம், மிதிப்பான் மூணுமே அதில் தான் இருக்குது. தையல் ஊசின்றது அலைவு இயக்கமாகவும், சக்கரத்தின் இயக்கம் வந்து தற்சுழற்சி இயக்கமாகவும், மிதிப்பானின் இயக்கம் எப்படி இருக்கும்னா அதில் தற்சுழற்சி இயக்கமும் இருக்கும், அலைவு இயக்கமும் இருக்கும். மூன்று இயக்கமுமே ஒரே பொருளில் நடைபெறதுனால இது வந்து கூட்டு இயக்கம். அடுத்து ரோபோட்டுகள் பற்றி கொடுத்துருக்காங்க. ரோபோட் அப்படி மனித வேலைகள் செய்வதற்காக உற்பத்தி செய்யப்பட்ட ஒரு இயந்திரம். இது வந்து ஆபத்தான பொருள்களை கையாளுறதுக்கும் இதை பயன்படுத்துகிறாங்க. மிக தொலைவில் உள்ள பல பொருட்களை கண்டுபிடிக்கிறதுக்கும், கோள்களை ஆராய்ச்சி செய்வதற்கு, இந்த மாதிரி பல வேலைகளுக்காக ரோபோட்டுகள் வந்து கண்டறியப்பட்டிருக்கு.
இந்த ரோபோட்டுகளை வந்து உத்தரவுக்கு படிந்த ஊழியர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ரோபோட்டோ அப்படின்ற பேர் வந்து சைக்கோஸ்லோவாக்கியா அப்படின்ற வார்த்தையிலேருந்து தான் எடுத்திருக்காங்க ரோபோட் அப்படின்ற வார்த்தை. ரோபாட்டிக்ஸ் அப்படின்றது நம்ம ரோபோட்டை பற்றி படிக்கிறதுக்கு பேர் வந்து ரோபாட்டிக்ஸ் அப்படின்றது நம்ம சொல்கிறோம். ரோபோட்டுகளால் தன்னோட சூழ்நிலையை வந்து உணர்ந்து அதுக்கேற்ற மாதிரி அதால் வந்து செயல்பட முடியும். இதே இது ஒரு மருத்துவரோட ஆலோசனை இருக்கு, கண் அறுவை சிகிச்சையை கூட அதால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மாதிரி அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு அதால் வந்து முடிவும் எடுக்க முடியும். ரோபோட்டுகளால் முடிவு எடுக்க முடியும். ரோபோட்டுகளுக்கு வந்து எப்படி எப்படி உணர்திறன் கிடைக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மின்னணு உணர்விகள், அதாவது சிப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மின்னணு உணர்விகள் மூலியமா கண்கள், காதுகள் அதுவா அதுக்கு வந்து செயல்படுது. இது வந்து இரட்டை கேமரா இருக்கும். அந்த கேமரா மூலியமா முப்பரிமாண பிம்பத்தை எடுத்து அதன் மூலியமா அது சுற்றுப்புற சூழலை வந்து உணர்ந்துக்கிறது. மைக்ரோஃபோன்கள் மூலம் அதுக்கு வந்து ஒலி வந்து உணரப்படுது. ரோபோட்ல வந்து கணிப்பொறி, ரேடியோ அலைகள் இணைஞ்சிருக்கும். அதன் மூலியமா வந்து செய்திகளை வந்து நம்ம அதுல இருந்து பெற முடியுது. அடுத்து நானோ ரோபோட்டுகள் பற்றி கொடுத்துருக்காங்க. நானோ ரோபோட்டுகள் அப்படின்றது வந்து மிகச்சின்ன ரோபோட்டுகள். ரோபோட் அப்படின்றது மனித வடிவில் தான் செய்யணும் அப்படின்றது கிடையாது. நம்மளுக்கு எந்த இதுக்கு அது தேவைப்படுதோ, எந்த உதவிக்கு தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி ரோபோட்டுகள் வந்து செய்யப்படுது. நானோ ரோபோட்டுகள் அப்படின்றது மிகச்சிறிய வேலைகளை செய்வதற்காக நம்ம உருவாக்கியிருக்கோம். இந்த நானோ ரோபோட்டுகள் எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னா, ரத்தத்தில் உள்ள செல்களை ஆராயிறதுக்கு கூட இது வந்து பயன்படுது அப்படின்றாங்க. இனிமேல் வரக்கூடிய காலத்தில் ரத்தத்தில் உள்ள புற்றுநோயில அந்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட செல்களை மட்டுமே அழிக்கக்கூடிய அளவுக்கு ரோபோட்டுகளால் செய்ய முடியும். அந்த அளவுக்கு ரோபோட்டுகள் கண்டுபிடிக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரோபோட்டுகள் வந்து மனிதனை விட அதிகமாக சிந்திக்க முடியும். சதுரங்கத்தை கூட அதால் சிற விளையாட முடிகிறது. தொழிற்சாலை பயன்பாட்டிற்கு, இராணுவத்திற்கு, மருத்துவத்துறைக்கு அப்படின்னு அந்தந்த துறைக்கு ஏற்ற மாதிரி ரோபோட்டுகள் தயாரிக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதோட அந்த பாடம் நிறைவடையுது. அடுத்த பாடத்தை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.